பேர் வந்து திருப்பதி. என்னுடைய கேள்வி என்னன்னா, அல்லாஹ் ஒருவரே என ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் இன்று பல்வேறு பிரிவுகளில் இருக்கின்றனர். உலகில் இரு முக்கிய பிரிவுகளான சன்னி, ஷியா ஆகிய பிரிவுகளில் உள்ளவர்கள் தங்களுக்கிடையில் பரஸ்பரம் மோதிக்கொள்வதும் வெடிகுண்டுகள் மூலம் கொன்று குவிக்கும் செயல்களில் ஈடுபடுவதும் ஏன்? இதைத்தான் புனித போர் என்று அழைப்பதா? தற்போது ஈராக் மற்றும் பல இஸ்லாமிய நாடுகளில் தினசரி நிகழ்வாக நடைபெறுவதை தடுப்பதற்கு உலக முஸ்லிம்கள் என்ன முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறீர்கள்?
தொலைக்காட்சியில ஒரு செய்தியை பார்த்தவங்களுக்கு தெரிந்திருக்கும். ஷியா சன்னி பிரச்சனையினால ஒரு பள்ளிவாசல் தாக்கப்பட்டது, அதுல பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நடந்துச்சு. ஈராக்ல நடந்த செய்தின்னு டிவியில காட்டினாங்க. இப்ப ஐயாவுடைய கேள்வி அதுதான், இப்படி ரெண்டு டீமா பிரிஞ்சு கிடக்குறீங்களே, ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறீங்க, குண்டு வச்சு பண்ணிக்கிறீங்க, இதுக்கு பேர் தான் ஜிஹாதா? இதை நிறுத்துறதுக்கு முஸ்லிம்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஜிஹாத் என்றால் என்னன்னு முதல்ல நான் சொல்லிடுறேன். இஸ்லாமிய நம்பிக்கைப்படி குர்ஆனில ஜிஹாது செய்வதற்காக அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. ஜிஹாது செய்யுங்கள். ஜிஹாதுனா என்னன்னா அறப்போர், நியாயமான வழியில நன்மையை, சத்தியத்தை, உண்மையை நிலைநாட்டுவதற்காக அசத்தியவாதிகளோடு நடைபெறக்கூடிய சண்டைக்கு பேரு ஜிஹாத். எதிரிகளை அழிச்சு நியாயத்தை நிலைநாட்டணும், இதுதான். எதிரின்னா முஸ்லீம் அல்லாதவர்கள்லாம் எதிரி, அந்த கான்செப்ட் கிடையாது. யாரெல்லாம் தப்பு செய்யறாங்களோ, அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு மக்களை நசுக்கிறாங்களோ, அவங்களுக்கு எதிராக உயிரை துச்சமென மதித்து சண்டையிட்டு அந்த கொடுங்கோல் ஆட்சிகளுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நீங்க வரலாறுகள்ல எல்லா வரலாறுலையும் பார்க்கலாம், இந்து மதத்தினுடைய பழைய புராணங்கள்ல கூட பார்க்கலாம், பகவத்கீதையில கூட பார்க்கலாம். அதுவெல்லாம் சொல்லக்கூடிய தர்மம் இருக்குதே, போராட்டத்தை பத்தி பேசுகிறத, நீதியை நிலைநாட்டுவதற்காக, அந்த மாதிரி நீதி நிலைநாட்டுவதற்காக நடைபெறக்கூடிய அநியாயக்காரர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய யுத்தத்துக்கு பெயரு ஜிஹாத் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நபிகள் நாயகம் அப்படித்தான் செஞ்சாங்க. யாரையும் வம்படியா போய் வெட்டுறது, குத்துறது, கொல்றது, அந்த வேலைகள் நபிகள் நாயகம் செய்யவே இல்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் அவர்கள் மக்காவில பிறந்து 13 வருஷம் அவங்க இறை தூதராக பணியாற்றி விட்டு கடைசியில் அங்க முடியலன்னு சொல்லி சொந்த ஊர் மக்களால் விரட்டப்பட்டு பக்கத்து ஊர்ல அகதியாக குடியேறாங்க. குடியேறியதற்கு பிறகு அப்பதான் அவங்க முத முதல்ல சண்டையை சந்திக்கிறாங்க. அது வரைக்கும் போர்க்களத்துக்கு போகவே இல்லை. அப்ப முத முதல்ல போரை சந்திக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க சந்திச்ச எல்லா போர்களுமே அவர்கள் மீது வலிந்து திணிக்கப்பட்ட போர்கள். அவங்களாம் விரும்பி போய் படையெடுத்து அடுத்தவங்களை தாக்கவே இல்லை.
இங்க வந்து நிம்மதியா செட்டில் ஆயிட்டாங்களே, இவங்களை செட்டில் ஆக விடக்கூடாது, போய் கொன்று குவிச்சிருவோம் என்று மக்காவில் இருந்த எதிரிகள் படை திரட்டி கொண்டு மதீனாவை அழிக்க வருகிறார்கள். அப்பதான் வேற வழி இல்லாம அவங்கள தடுத்து நிறுத்தி சண்டை போட்டு அவங்கள திருப்பி அனுப்பிட்டு தன்னுடைய மதீனாவை பாதுகாப்பதற்காக வேண்டிதான் நபிகள் நாயகம் போர் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இப்படி ஒரு நியாயத்துக்காக அநியாயக்காரர்களை எதிர்த்து அழிப்பதற்காகத்தான் நடைபெறக்கூடிய யுத்தங்களுக்கு பேரு ஜிஹாத் என்று குர்ஆன்ல சொல்லப்படுகிறது. இப்ப ஷியா சன்னி சண்டை இருக்கிற இது ஜிஹாதா அப்படின்னா இதை ஜிஹாதுன்னு சொல்ல இயல. இது எதுக்காக நடக்குது? இஸ்லாத்துக்காகவும் நடக்கல. இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காகவோ அது இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது எனவே நாம போர் செய்வோம் அப்படி செய்யல. வேற எதுக்கு செய்யறாங்கன்னா ஆட்சி அதிகாரத்துக்காக நடக்கிறது. எல்லா மதத்திலையும் நடக்குதுல, எல்லா தேசத்திலையும் நடக்குதுல. ஆனா மதத்தை நம்புறவங்களும் செய்யறாங்க, நம்பாதவங்களும் செய்யறாங்க, ஒரே மதத்துக்காரங்க செய்யறாங்க, வெவ்வேறு மதத்துக்காரங்க செய்யறாங்க. என்ன செய்யறாங்கன்னா ஆட்சியை பிடிப்பதற்காக வேண்டி ஒருத்தர் ஒருத்தர் குடும்பம் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பகுதியில் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக அதிகாரத்தை பெறுவதற்காக முஸ்லிம்களிடையே இருக்கிற இரண்டு பிரிவினர்கள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். அது இஸ்லாத்துக்கு அது சம்பந்தமே கிடையாது. நீ பெருசா நான் பெருசா, நீ என்ன ஆதிக்கம் செலுத்துறதா நான் உன்னை ஆதிக்கம் செலுத்துறதா, எனக்கு தனி நாடை பிரிச்சு கொடு, ஏன் என்ன வந்து முதல்வராக்கு, என்ன எல்லாத்துக்கும் ஆளுகை செய்யக்கூடிய அதிகாரத்தை எங்களுக்கு கொடு, இந்த அதிகார போட்டியினால்தான் இந்த சண்டை நடக்குது. இதுக்கும் இஸ்லாத்துக்கும் கடுகளவுக்கு கூட சம்பந்தம் கிடையாது. ஆனா இந்த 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 அளவுக்கு சண்டை போட்டுக்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் பிரிஞ்சு கிடக்குறாங்களே, இந்த பிரிவு என்ன? அப்படி என்ன இஸ்லாத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் எந்த பிரிவையும் ஆதரிக்கவே இல்லை. இஸ்லாம் ஒரே ஒரு கொள்கையை தான் சொல்கிறது, ஒரே ஒரு இறைவன், அவனை மட்டுமே வணங்கணும், ஒருவரே தூதர், அவரைத்தான் பின்பற்ற வேண்டும், அவர் காட்டிய வழிகளில் தான் முஸ்லிம்கள் நடக்க வேண்டும். குர்ஆன் பிரிவுகளை ஆதரிக்கல. ஆனா பின்னால் வந்தவர்கள், நபிகள் நாயகத்தின் காலத்துக்கு பின்னால் வந்தவங்க, அவங்க தங்களுடைய சுய லாபங்களால் அல்லது குர்ஆனை புரிந்து கொண்ட விதத்தால் பல்வேறு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாங்க. ஷியாக்கள் அப்படின்ற பிரிவுகள் இருக்குதே, வரலாற்றை எடுத்துக்கொண்டால் நபிகள் நாயகத்தினுடைய காலத்துக்கு பிறகு நபிகள் நாயகத்தினுடைய நெருக்கமான தோழர் அபூபக்கர், அவர் தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய ஜனாதிபதி ஆனார்கள். அவரு நல்ல ஆட்சி செஞ்சார். அதுக்கு பிறகு உமர் அப்படிங்கிறவர் அவர் ஜனாதிபதி ஆனார். மூன்றாவது உஸ்மான் அப்படின்னு ஒருத்தர் ஜனாதிபதியாக ஆட்சி செஞ்சார். இந்த உஸ்மானுடைய ஆட்சி காலத்துல அந்த ஜனாதிபதிய நாட்டுக்குள்ள இருக்கிற சில தீவிரவாத குழுக்கள் சேர்ந்து அவரை கொலை பண்ணிட்டாங்க. அவரை கொல்லப்பட்டதற்கு பிறகு அலி என்பவர் ஆட்சிக்கு வருகிறார். அலி ஆட்சி பொறுப்பை கையில் எடுத்த உடனே அவருக்கு பெரிய நெருக்கடி, நிர்வாகத்தை கொண்டு போறதுல நிறைய சிரமம். என்ன சிரமம் அப்படின்னா, இந்த முன்னால் இருந்த ஜனாதிபதியை அலி தான் ஆள் வச்சு கொன்னுட்டு பதவியை பெறுவதற்காக வேண்டி திட்டம் போட்டு முந்தைய பிரதமரை ஜனாதிபதியை தீர்த்து கட்டிவிட்டார். இப்படி ஒரு தப்பான பிரச்சாரத்தை சில பேர் கிளப்பி விட்டுட்டாங்க.
இப்படி கிளப்பின உடனே ஒரு சாரார் அலிக்கு எதிராக கடுமையாக குரல் கொடுக்கிறார்கள், பேசுகிறார்கள், கூட்டம் நடத்துகிறார்கள், பள்ளிவாசல்கள் முழங்குகிறார்கள், அலியுடைய ஆட்சி இருக்கக்கூடாது இப்படி கொந்தளிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆனா நிஜத்துல அலி அதை செய்யல, அலிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் அந்த முந்தைய பிரதமரை ஜனாதிபதியை பாதுகாப்பதற்குரிய வேலைகளை தான் செஞ்சார். ஆனா அநியாயமா இப்படி சில பேர் இட்டு கட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, இன்னொரு கூட்டம், இவர் பக்கம் நியாயம் இருக்குது, இவர் தப்பு செய்யல, இதை இன்னொரு டீம் அவங்களுக்கு மறுப்பாக அவங்க ஒரு கூட்டம் போட்டு அலி தான் தப்பு செஞ்சாருன்னு சொன்னா, இவங்க ஒரு கூட்டம் போட்டு அலிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல, அலி நல்லவர் இப்படி சொல்லுவாங்க. இந்த நல்லவர்னு சொன்ன கூட்டம் இருக்கிறாங்கல்ல, அப்படியே சொல்லி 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 ஒரு கட்டத்துல அலி ரொம்ப நல்லவர் என்பதற்காக அவர் மீது இல்லாத பொல்லாத புகழுரைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அவர் தான் வந்து இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவர் மாதிரி உலகத்துல யாருமே கிடையாது, அவருடைய ஆட்சி தான் உலகத்துல சிறந்த ஆட்சி, நபிகள் நாயகமே கூட அலிக்கு பின்னாடி தான் அப்படிங்கிற அளவுக்கு எல்லை மீறி அலியை புகழ்ந்து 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 அவரை என்னமோ பெரிய கடவுளின் நேரடி அவதாரத்தை போல சித்தரித்து விட்டார்கள். அந்த அன்னைக்கு சித்தரிச்சாங்களே, அந்த சித்தரித்த குழுவினருக்கு பெயர் தான் ஷியாக்கள். அதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டா ஷியான்னு சொல்றாங்களே, அது அந்த அவர்களுடைய கட்சியினுடைய ஒரு சின்ன பேர் பகுதி தான். முழு பேரு ஷியாத்து அலி. நாங்கள் அலி பார்ட்டி, அவங்க பேரே அலி பார்ட்டி, நாங்கள் அலியை சார்ந்தவங்கன்னு அர்த்தம். அது அப்படியே நாளடைவுல மருவி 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 ஷியா அப்படின்னு ஒரு சின்ன வார்த்தையில வந்து நின்றுச்சு. அவங்க அவங்க பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்க எல்லாருமே நபி இறைவனை வணங்குறதை விட, நபிகள் நாயகத்தை புகழ்ற அவங்கள பத்தி செய்திகளை பேசுறதை விட அலியை பத்தி தான் அதிகம் பேசுவாங்க. அவருக்கு தான் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவர் தான் கடவுளுக்கு நெருக்கமாக வைத்து அப்படியே அவர்கள் ஒரு தனி டீமாக, முஸ்லீம்கள் மற்ற எந்த பிரிவினரும் அந்த மாதிரி கிடையாது. மத்தவங்க எல்லாம் சின்ன சின்ன புரிதல்ல கோளாறு. எனத்தே ஒரு விஷயத்தை நான் சொன்னா நீங்க சில பேர் சரியா புரிஞ்சுக்குவீங்க, சில பேர் தப்பா புரிஞ்சுக்குவீங்கல்ல, அது மாதிரி சின்ன சின்ன பிரிவு தான். இந்த ஷியாக்கள் என்பவர்கள் இப்படி தங்களை ஒரு தனி மதத்தை போல பெயரளவில் அவர்கள் முஸ்லீம்கள் என்று சொல்லப்பட்டாலும் நிஜமாக அவங்க முஸ்லீம்களோட ஒட்ட மாட்டாங்க. முஸ்லீம்களை எத்தனை சன்னி ஷியாவோட மட்டும் சண்டை இல்ல, இஸ்லாத்தின் பெயரால் எத்தனை பிரிவு இருக்குதோ எந்த பிரிவோடும் ஷியாக்கள் ஒட்டவே மாட்டாங்க. இப்ப கூட நீங்க பார்க்கலாம், நீங்க வந்து நான் சென்னை மண்ணடியில அதிகமாக ஷியாக்களை நீங்க பார்க்கலாம். அவங்க தங்களுக்குன்னு தனி அடையாளத்தை வச்சிருப்பாங்க. அவங்க தலையில போடுற தொப்பியே டிஃபரெண்டா இருக்கும். ஒரு மாதிரியா வெள்ளையும் கோல்டும் கலந்த மாதிரி ஒரு தொப்பி போடுவாங்க. அந்த பெண்களை பாத்தீங்கன்னா கூட அவங்களுடைய ஆடையும் டிஃபரெண்டா பார்த்த உடனே இவங்க ஷியாக்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கிற மாதிரி தங்களுக்குன்னு தனித்த ஒரு ட்ரெஸ் கோட் அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்கள போய் அவங்க நிறைய வியாபார ஸ்தலங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. மத்தவங்களோடு நெருங்குற அளவுக்கு கூட முஸ்லீம்களோடு நெருங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தனி மதமாகவே தங்களை உருவாக்கிட்டாங்க. முஸ்லீமா அவங்க நாங்க எங்களை எல்லாம் முஸ்லீம் இல்லைன்றுவாங்க. அவங்க முஸ்லீமே கிடையாது, இதுதான் நாங்க பின்பற்றது மட்டும்தான் இஸ்லாத்தினுடைய கொள்கை, இப்படிதான் வாழணும் அப்படிங்கிறது மாதிரி எங்களுடைய எந்த நிகழ்ச்சிகளையும் வந்து பங்கெடுக்க மாட்டாங்க. எங்களுடைய பள்ளிவாசல்ல காலடி எடுத்து வைக்க மாட்டாங்க. ஒருவேளை தப்பி தவறி அவங்க நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற பள்ளிவாசல்ல போய் கால் வச்சுட்டா கூட மூச்சு கட்டாம நின்றுட்டே இருந்துட்டு நான் உள்ள போய் வழிபாடு செஞ்சுட்டு வெளியே வந்தோம்னு வச்சுக்குவோம், வந்த உடனே அந்த இடத்த தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருவான். எந்த லெவல்ல இருக்குன்னு பாத்துக்குங்க. அவங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க கையில வச்சிருக்கிற புத்தகம், சட்டத்திட்டம், கோட்பாடு எல்லாமே அவர் சொன்னார் இவர் சொன்னாருன்னா இருக்கும். இறைவன் சொன்னான்னு பேச மாட்டாங்க, நபிகள் நாயகம் சொன்னாங்கன்னு பேச மாட்டாங்க. எங்க பெரியார் சொன்னாரு, எங்க பெரிய தாத்தா சொன்னாரு, எங்களுடைய முப்பாட்டம் 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, இதுதான் அவங்களுக்கான போதனை. அப்படி ஒரு தனி டீமாக உருவெடுத்தவர்கள் அவங்க தான் ஷியாக்கள். அவங்க மற்ற பிரிவினரோடு சண்டை போட்டு தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்காக பாடுபடுறாங்க. அதனால அங்க நடக்கக்கூடிய சண்டைக்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. இஸ்லாம் வந்து உண்மையை சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக நடைபெற்றால் மட்டும்தான் அது இஸ்லாத்தோடு சம்பந்தப்பட வேண்டிய ஜிஹாத் என்று நாம எடுத்துக்கொள்ள முடியும். இப்ப ஐயாவுடைய முக்கியமான கேள்வி என்னன்னா, இதை தடுப்பதற்காக என்ன செய்றீங்க, இதை நீக்குவதற்கு உங்களுடைய முயற்சி என்னன்னு கேட்கிறாங்க. பதவி வெறியை போக்குவதற்கான உபதேசத்தை தவிர இதுக்கு வேற எந்த முயற்சியும் எடுக்க முடியாது. ஏன்னா பதவிக்காக தான் நடக்குது. இஸ்லாத்துக்காக நடந்தா இஸ்லாத்தை சொல்லி புரிய வச்சிருவோம். தமிழ்நாட்டில கூட சில பேர் இப்படி இருந்தாங்க. நம்ம எல்லாத்தையும் அது மாதிரி ஜிஹாத் பண்ணணும்னா சில பேர் வந்தாங்க. நாங்க இஸ்லாம் அப்படி சொல்லலப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி இஸ்லாம் இல்ல, கத்திய தூக்கு குண்டை தூக்கும் ஆளு தூக்குலாம் இஸ்லாம் போதிக்கல அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் விளக்குனதுக்கு பிறகு அந்த மக்களை எல்லாம் நாங்கள் வென்றெடுத்து நேர் வழிக்கு கொண்டு வந்துட்டோம். இவங்க அதுக்காக வேண்டி சண்டை போடலையே, இஸ்லாம் அதை நிலைநாட்ட சண்டை போட்டாங்கன்னா நீ சொல்றது இஸ்லாம் இல்ல தப்பு, விவாதம் பண்ணி நிரூபிச்சிருவோம். அவன் பொருளாதாரத்துக்கும் அதிகாரத்துக்கும் சண்டை போடும் பொழுது அந்த அதிகார போதை மண்டையிலிருந்து இறங்கினா தான் இந்த சண்டை ஒழியும். அதுக்காக வேண்டி அறவுரை சொல்லலாம், அங்கங்க கூட்டம் நடத்தி பேசலாம். அதை தாண்டி இதற்குரிய தீர்வுக்காக நேரடியாக களத்தில் இறங்கி எந்த காரியத்தையும்